சென்னை தமிழ்நாடுன்றது மாதிரி கிடையாது. சென்னையும் தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒரு மாவட்டம் தான். சரிங்களா? ஆனால் வந்து சென்னை வாசி சென்னையில் இருக்கக்கூடிய திருநங்கைகள் வந்து தமிழ்நாட்டுக்கே சென்னை வந்து தலைநகரம்ன்றதுனால இவங்க வந்து கொஞ்சம் கர்வம் பிடிச்சவங்க. நாங்கள் தான் டான், நீங்கள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா தலைநகரத்தில் வசிக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் அப்படின்ற ஒரு ஆணவமும் இருக்குது. சரிங்களா? அதனால் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஒரு விழா ஒன்று நடந்துச்சு. அது வந்து ஒரு மூத்த திருநங்கை, அவங்க வந்து மும்பை பூனாலெல்லாம் நல்ல ஃபேமஸானவங்க, நல்ல பெரியவங்களும் கூட. எனக்கு கூட அவங்க ஒரு அம்மா தான். ஸோ அவங்களுக்கு ஒரு பட்டமளிப்பு விழா, அதாவது இந்த சென்னையில் வந்து இருபத்தி ஒரு நாயக்கங்கன்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தாங்க இல்லையா, இருபத்தி ஒரு பேருக்கு. அந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்துக்கு இந்த அம்மா ராதிகா அம்மாவுக்கு அந்த பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? நாயக்கா கொடுக்குறாங்க. பட்டு அவங்கள நாயக்கா இப்போ ஏன் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ராதிகா அம்மாவோட அம்மா, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் அவங்க பெரியவங்கன்றதுக்காக பேர் சொல்ல விரும்பலை, அவங்க இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. வயசான வயசு முதுமை காரணத்தினால அவங்க இறந்துட்டாங்க.